பாருங்க, திருக்கோயிலூரில் அஞ்சுமலை ரோட்டில் பூர்விகா ஷோரூமுக்கு பக்கத்தில் AASHAPURA electrical கடையில் தாங்க இப்போ நம்ம இருக்கோம்.
பாருங்க, நான் thirukovilur electrician. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா திருக்கோயிலூர்ல AASHAPURA electrical plumbing கடையில தாங்க இருக்கோம். இங்க வந்து சுவிட்சோட ஆஃபர் எல்லாம் சொல்ல போறேன். ten arms சுவிட்சோட ஆஃபரை இந்த திருக்கோயிலூர்ல வந்து பாத்தீங்கன்னா ten arms சுவிட்சுலாம் இவ்வளவு கம்மியில கிடைக்காதுங்க. நான் ரேட்டை மட்டும் சொல்லிடுறேன் பாத்துக்கோங்க. லெக்ராண்டு ten arms சுவிட்சு இது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து ஃபோர் எக்ஸ் இல்லைங்க, இப்ப நியூவா வந்த மாடலு. இது வந்து பாத்தீங்கன்னா பாஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. சுவிட்சு மாடலை பாத்துக்கோங்க, கலருமே அவைலபிளா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, பதினஞ்சு வருஷம் வாரண்டிங்க. நீங்க சொல்லுங்க ஜி.
ஜி, நம்ம கடையில ஒரு தடவை வந்து பாருங்க, உங்களுக்கு நல்லா பெஸ்டா பாண்டிச்சேரி ரேட் இங்கேயும் பண்ணி தரேன். ஆயிரம் ஆயிரம் எல்லாம் ஹோல்சேல் ரேட்லயே பண்ணி தரேன்.
ஸோ ஓகே, இங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க.
ஆ சொல்லுங்க.
நிஜமாவே ரேட் எல்லாம் குறைச்சு தான் தருவாரு. நீங்க ஸ்ட்ரெயிட்டா வந்து விசாரிச்சு பாருங்க.